குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் பூம்பாறை பிரதான சாலைகள் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் கடும் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் சர்வதேச சுற்றுலா தலங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. மேலும் பெருமாள் மலை முதல் மேல்மலை கிராமங்கள் வரை நெடுஞ்சாலைத்துறை உட்பட சாலைகள் மிகவும் மோசமான நிலையில் குண்டும் குழியுமாக காணப்பட்டு வருகிறது. கொடைக்கானலுக்கு வெளிநாடு மற்றும் வெளி மாவட்டங்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் கொடைக்கானல் இயற்கை எழில் கொஞ்சும் அழகை கண்டு ரசிப்பதற்கு வருகை புரிவது வழக்கம். கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்லும் அவல நிலை ஏற்படுகிறது. மேலும் கொடைக்கானலில் பெரும்பாலான பகுதிகளில் விவசாயம் மட்டுமே தொழிலாக செய்து வருகின்றனர். மேல்மலை பகுதிகளில் வெள்ளைப்பூண்டு, உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், கேரட், பீன்ஸ், முள்ளங்கி போன்ற பல வகை பயிர்கள் மற்றும் பழங்கள் விளைக்கப்படுகிறது. இதனை வெளி மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதியும் செய்யப்பட்டு வருகிறது. மேல்மலை கிராமங்களிலிருந்து விவசாய பொருட்களை உரிய நேரத்தில் எடுத்து செல்ல முடியாமல் அப்பகுதி விவசாய மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் கொடைக்கானல் பகுதி மக்களின் அவசர தேவைகளான உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் விரைந்து செல்ல முடியவில்லை என்று பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இதனால் சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையை விரைவில் சரி செய்து சுற்றுலா பயணிகளுக்கும் உள்ளூர் வாசிகளுக்கும் பயன்படும் வகையில் சாலைகளை சீரமைத்து தர வேண்டும் என்பதே கொடைக்கானல் வாசிகளின் கோரிக்கையாக உள்ளது.
என் பேர் தினேஷ். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பகுதி பார்த்தீங்கன்னா சாலை வந்து குண்டும் குழியுமாக உள்ளது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 108 வசதி கரெக்டாக முறையில் வரவில்லை. மேல்மலையிலேருந்து ஒரு மணி நேரத்தில் கொடைக்கானல் வருவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அங்கங்கே காரெல்லாம் நிப்பாட்டிக்கிறாங்க. குறுகலான பாதை அங்கங்கே இருக்குது. அதை வந்து எங்களுக்கு கொஞ்சம் இந்த பழனி வியூலாம் கொஞ்சம் ரெடி பண்ணி மூடி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு சரியான முறையில் வந்துடுவோம். 108 இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு டூர் வந்தவங்களே அவங்களவே கொண்டு வர முடியலன்னு சொல்லி 108காரங்களே புலம்புறாங்க. தயவுசெய்து நெடுஞ்சாலைத்துறை குண்டும் குழியுமா உள்ள சாலையை ரெடி பண்ணி கொடுங்க. ரெண்டாவது தமிழ்நாடு அரசு எங்களுக்கு அந்த பழனி வியூ வந்து மூடி கொடுத்தாங்கன்னா ஐபி செந்தில்குமார் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேல்மலை பகுதி பார்த்தீங்கன்னா பல கிராமங்கள் உள்ளது. அந்த பகுதியில் உள்ள விவசாய பொருட்களை கரெக்டாக கொண்டு வர முடியல. அப்புறம் வயசானவங்க அதிகமாக உள்ளவங்க 108 கரெக்டான டயத்துக்கு வராதனால லோக்கலில் உள்ள கார்கள் எடுத்து வரனால நேற்று 4 மணி நேரமாச்சு. அது வயசானவங்க நாங்கள் மேல் சிகிச்சை போனோம்னா இங்கேருந்து திண்டுக்கலோ பழனியோ இல்லை கோயம்புத்தூரோ மதுரை எங்கிட்டும் போக முடியல. இதோ நாங்கள் ஒரு மேல்மலை பகுதியான விவசாயி யாராச்சும் ஒன்று ஏதோ ஒன்று ஆகி போச்சு, ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு மருந்து ஏதோ ஒன்றுனா எங்கே கொண்டு வர முடியும்? தயவுசெய்து தமிழ்நாடு அரசும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரும் கொடைக்கானல் கோட்டாட்சியர் எல்லாம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னா பெரும் போராட்டம் நடக்கும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறோம். ஓகே.